ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவொற்றியூர் நம்ம சுகன் அண்ணன் இப்போ கிளம்பிட்டோம். நிறைய நகல் கலைஞர்லாம் வராங்க. வாங்க யார் யாருன்னு போய் பார்ப்போம். போயிட்டு வரோமா? பாய். ம் டேனி பாய். பார்க்குது பேர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் போகிறோம். இன்றைக்கி பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் காட்டுது திருவொற்றியூர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கிட்ட வந்துட்டோம். இங்கே தான் நிகழ்ச்சி, முருகர் கோவில் ஆர்ச். இங்கே தான் இன்றைக்கி நிகழ்ச்சி. இது உள்ள ஆர்ச், உள்ள ஆர்ச்சு சூப்பராக இருக்குது. முருகர் கோவில் ஃபங்க்ஷனு வேறு லெவலில் இருக்குது ஆர்ச்சை. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே வந்துட்டோம் வந்துட்டோம் ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டோம்.
பஞ்சமி தனேஸ்வரர் திருக்கோயில் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா மற்றும் நாற்பதாம் ஆண்டு ஸ்ரீ ராம நவமி திருவிழா அழைப்புதல். ஊர் நிர்வாகிகள்.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும், சென்ற இடமெல்லாம் வெற்றிக்கொடி நாட்டிக் கொண்டிருக்கும் டாக்டர் சுகன் வழங்கும் ஸ்டார் அபிநயா நடன குழுவின் நாட்டிய நிகழ்ச்சி இன்னும் சில மணித்துளிகளில் நடைபெற உள்ளதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் அனைவரும் திரளாக வந்து இந்த சிங்கார மேடையும் வந்து நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்புடன் நடைபெற.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் எதிர்க்கே கோவில், நம்ம முருகர் கோயில் தான். வாங்க உள்ளே போகலாம்.
ஈஸ்வரர் திருக்கோயில் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா மற்றும் நாற்பதாம் ஆண்டு ஸ்ரீ ராமநவமி திருவிழாவை முன்னிட்டு இந்த மாலை நேரத்தில் மாபெரும் நடனாட்டிய நிகழ்ச்சி நடைபெற உள்ளதா ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா
வேற லெவலில் இருக்கார், வேற லெவலில் இருக்கார் முருகர். திருவொற்றியூரில் நல்லா மிக பிரம்மாண்டமான முருகர் கோயில். அதான் பார்த்தீங்கன்னா ஆறு படை வீடு. முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர், மூன்றாம் படை வீடு பழனி, நான்காம் படை வீடு சுவாமிமலை, ஐந்தாம் படை வீடு திருத்தணி, ஆறாம் படை வீடு பழமுதிர் சோலை. முருகர் கோவில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கார் அப்பா. உள்ளே இருக்கார் அப்பா. அப்பா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது முருகரப்பா. அது வாங்க ஸ்டேஜிட்ட போகலாம். அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் சிவாஜி அந்தோனி அண்ணன்.
ஹாய் ஹாய்,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்தோனி அண்ணன் வந்திருக்காரு. உள்ளே வந்து நம்ம வடிவில் சேகரண்ணன் மேக்கப் போட்டிருக்காரு. நம்ம சிங்கம் சூர்யாராஜ் இருக்கார். சுகன் அண்ணன் அங்கே இருக்கார். ஆல் இந்தியா ஆக்டர் மாதிரி இருக்கார். அண்ணா சேகர்ண்ணா பாருங்க அண்ணா, ஒரு இது ஒன்று பண்ணிடலாமாண்ணா? சும்மா அது டீ சாங்ஸ் தான்.
நிகழ்ச்சி அடுத்த உங்களுக்காக
நம்ம புஷ்பாராஜ்.
வணக்கம். நான் நல்லா இருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சது.
ஆமா,
நம்ம சுகனன் வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம YouTube channel Ajith Vijay Senthil YouTube channel வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தது நம்ம டிஆர் அண்ணன் தான். உண்மையிலே அதை என்றைக்குமே நான் மறக்கக்கூடாது. அவர் தான் வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு அஜித் விஜய் செந்தில்னு யூடியூப் சேனல் ஆரம்பித்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணார். அதை வச்சு தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். உண்மையிலே தேங்க்யூண்ணா. இது ரொம்ப நாளாக உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன், இருந்தாலும் வீ வீடியோ மூலியமாக சொல்லிடுறேன்.
All the best, all the best.
நானும் நானும் ஒன்று நான் சொல்றேன், நான் தான் பேசுவேன்.
நம்ம
ஆ
நானும் ஒன்று சொல்லிடுறேங்க. நானும் இந்த யூடியூப்லாம் யூஸ் பண்ணது கிடையாது. இந்த வந்து வேற நேம்ல இருந்தது. தலைவர் என்ன பண்ணாரு, நீ வந்து நீ ஏன் இது பண்ற, நீ ஏன் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி என் நேமே மாத்தி, அதாவது ஒன்று சிம்பிளா சொல்றேன், போஸ்ட் போட்டா பார்க்க மாட்டாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஃபோர் கே எல்லாம் போயிடுது. நான் தலைவர்கிட்ட சொன்ன ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த எண்ணம் வேணும் இல்லையா, நம்மளும் நல்லா இருக்கணும், எல்லாருமே சேர்ந்து
கண்டினியூ இருக்கு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம். நன்றி தலைவர், நன்றி தலைவர்.
அது வந்து நம்ம டிஆர் சுரேஷ் பாபு அண்ணனுக்கு இருக்குது. எல்லாருக்குமே நல்லது பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் தான். இது ரொம்ப நாளாக நான் சொல்லிட்டு இருந்தேன், இப்போ நேரில் உங்கள் மூலியமாகவே சொல்லிடுறேன்.
Thank you, thank you. Okay okay, thank you, bye.
love யூண்ணா, லவ் யூண்ணா. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. யாரோட நிகழ்ச்சினா நம்ம சுகனனுக்கு ஸ்டார் அபிநயா நிகழ்ச்சி. நிறைய நகல் கலைஞர் வெரைட்டி எல்லாமே போட்டிருந்தார். ரொம்ப சூப்பராக போச்சு நிகழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் இங்கே தான் வந்ததுமே காட்டினேன், கிளம்பிட்டேன்.
இது அது போட்டு கம்மி தினேஷ் அண்ணா அவர் தான் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காரு.
ஆமாம், தினேஷ் அண்ணன் தான் ப்ரோக்ராம் நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு சுகனனுக்கு. சுகனன் வந்து போன வருஷமும் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாரு, இந்த வருஷமும் கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you சுகனண்ணா.
மிக விரைவில் எல்லாம் படத்தில் ஆட போகிறாங்க. சீக்கிரம் வெயிட் பண்ணுங்க.
கண்டிப்பாக
எல்லாருமே இங்கே இருக்கவங்க அத்தனை பேருமே படத்தில் ஆட போகிறாங்க. அடுத்த மாதத்துலேருந்து ஒன்றாந்தேதியிலேருந்து எல்லாருக்கும் படத்தில் ஷூட்டிங்கு.
ம்
டிவியில் தான் பார்க்க போகிறீங்க. எல்லாம் பெரிய பெரிய ஹீரோங்க படத்தில் தான் பார்க்க போகிறீங்க. பாய்
thank you, தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா.
பாய்
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.